Beast நேயர்களுக்கு வணக்கம்.
Beast நேயர்களுக்கு வணக்கம். பெண்களுக்கு தமிழக அரசாங்கம் 5000 ரூபாய் உரிமை தொகையை போட்டிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன சம்மந்தம் விஜய் அவருக்கு நன்றி சொல்ற?
ஆமா,
முதல்வர் எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் மகளிர் உரிமை கொடுத்துருக்காரு, அவருக்கு நன்றி சொல்லாம?
அதாவது இதற்கு முன்னாடி எவ்வளவோ உரிமை தொகையை போட்டிருக்கிறாங்க. எலெக்ஷன் எத்தனை எலெக்ஷனும் வந்திருக்குது. இத்தனை நாட்களா போகாத இந்த 5000 ரூபாயை இப்ப மட்டும் போடுறாருக்குன்னா அது காரணம் என்ன? விஜய் அவர்கள் அரசியல்ல ஏற்படுத்தின தாக்கம், திமுகவுடைய தோல்வி பயம், அதுதான் இந்த 5000 ரூபாய் காரணம்.
ஆமா, விஜய் அவர்கள் எப்படி அவர் கரியரோட உச்சத்தை விட்டு வந்த மாதிரி இவர் வந்து தோல்வி பயத்தோட உச்சத்துல இருக்காரு.
உச்சத்துல இருக்காரு.
அதை விடுறதுக்காக தான் இந்த 5000 விட்டுருக்காரு.
இந்த 5000 ரூபாய் கொடுத்துருக்காரு.
அப்ப
நான் நைட்டு தூங்கும் போது கனவு கண்டிருப்பார் போல, விஜய் அவர்கள் முதலமைச்சரா பதவி ஏற்கிற மாதிரி கனவு கண்டிருப்பார் போல.
ஆமா ஆமா, பக்கத்துல இருந்து ஒரு விசில் சவுண்ட் கேட்டிருக்கு, திடுக்குன்னு எந்திரிச்சிருக்காரு அவரு.
அப்படியே திடுக்குன்னு எழுந்து திடுக்குன்னு எழுந்திருக்கிறாரு. எழுந்திரிச்சு தமிழக அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குது தலைவர்? ஒரு 5500 கோடி இருக்கும் தலைவரே.
அவ்வளவுதான் இருக்குதா அப்படின்னு கேட்டிருப்பாரு.
நம்ம எவ்வளவு பேருக்கு உரிமை தொகை தரோம்? ஒரு 1,30,00,000 பேருக்கு தருவோம் தலைவரே. அந்த காசை அப்படியே பிரிச்சு கொடுற அந்த பெண்களுக்கு. ஒரு பெண்கள் ஓட்டு கூட தவெகவுக்கு போகக்கூடாது, எல்லாம் திமுகவுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, அந்த மூமெண்ட் எப்படி இருந்திருக்குன்னா, அந்த புதுப்பேட்டையில தனுஷ் சொல்ற மாதிரி, ஏய் அவங்களுக்கு அமிச்சிட்டா காசு, ஏய் இவங்களுக்கு போயிருச்சுல, கரெக்டா போயிருச்சுல, மகளிர் உரிமைக்கு போயிருச்சுல, பயப்படியா குமார், அந்த மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு முதல்வரோட நிலைமை.
அந்த மாதிரி விடிய காலைல 5 மணிக்கு நடந்திருக்கு சம்பவம்.
ஆமா, காலங்காத்தாலே இந்த பூமர் அங்கிள், இந்த காலங்காத்தால பூமர் அங்கிள்லாம் வந்து காலை வணக்கம் சொல்லிட்டு அனுப்பாங்கல்ல, அந்த மாதிரி 5 மணிக்கே எழுந்திரிச்சு அமௌண்ட் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கிறாரு.
அமைச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். சொன்னாரு, இந்த விஜயோட வருகை காரணமா எலெக்ஷன் நெருங்கும் போது வண்டி வண்டியா காசை கொட்டுவாங்க அப்படின்னாங்க. வண்டி வண்டியா கொட்டல தலைவரே, கண்டெய்னர் கண்டெய்னரா கொண்டு வந்து கொட்டுறாங்க காசை.
ஆமா, ஏன்னா வண்டி எல்லாம் பத்தாது.
வண்டி பத்தாது, பல வண்டிகள் தேவைப்படும் போல அவ்வளோ காசை கொட்டி இறக்கிறாங்க. மாநகர மாநகரா போட்டு தள்ளுறாங்க. போன எலெக்ஷன் இவ்வளவு செலவு பண்ணலையே இந்த கட்சி, போன எலெக்ஷன் இவ்வளவு பதட்டம் இல்லையே அப்படின்னு பார்த்தா இந்த எலெக்ஷனு விஜயோட வருகை தான் இவ்வளவுத்துக்கும் காரணம்.
ஏன்னா
இவ்வளோ இருக்கிறதெல்லாம் கொட்டியாவது ஜெயிச்சிடணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா, இருக்கிறதெல்லாம் கழட்டி இந்த நாடோடி படத்துல கிளம்பி கையில இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தா குடு குடு மக்களுக்கு எல்லாம் குடு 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 போ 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 போன்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணும்.
மக்களுக்கெல்லாம் குடு, நம்ம தான் வரணும். பதவியை ஒரு காரணத்தை கொண்டும் பதவியை விட்டே விடக்கூடாது. ஏன்னா நம்மளை விட்டா அடிக்கிறதுக்கு பிஜேபி காத்திருக்கிறான், அதிமுக காத்திருக்கிறான், நம்மளை அடிக்கிறதுக்கு நம்ம கட்சிகளே பல பேர் காத்திருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பதவியை மட்டும் விட்டுறக்கூடாது பையனே, நீ எப்படியாவது மகளிர் ஓட்டு நம்ம வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு விடிய காலையில
ஆமா ஆமா, இல்ல கொஞ்சம் கொஞ்சம் அசந்தா நம்ம கட்சியில இருக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி. ஆமா ஆமா, இருக்கிற பதட்டத்துல இருக்கிற காசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க எல்லாருக்கும்.
எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து தமிழகத்தோடைய அக்கௌண்ட்டை வந்து ஜீரோ பேலன்ஸ் நினைக்கிறேன்.
ஆமா, அது திரும்ப அவங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகாது, இருந்தாலும் பயத்துல இவ்வளவு பண்ணிருக்கிறாங்க.
ஆமா, அதாவது எதற்கு இந்த 5000 ரூபாய் போட்டிருக்காங்க? இதுக்கு முன்னாடி உரிமை தொகை கொடுத்துருக்குறாங்க. ஆனா முதல் தடவை இதுதான் முன்கூட்டியே உரிமை தொகை கொடுக்கறது. அதாவது இந்த மாசத்தோடைய 1000 ரூபாய், அடுத்த மாசத்தோடைய 1000 ரூபாய், அதுக்கு அடுத்த மாசத்தோடைய 1000 ரூபாய், அது மட்டும் இல்லாம கோடைகால கொண்டாட்டத்துக்கு ஒரு 2000 ரூபாய்
ஆமா, அதுவும் மக்கள் இருக்க கஷ்டத்துல அவன் வீடு வீடு குடிசை வீட்டுல இருக்காங்க. கோடை காலத்துக்கெல்லாம் உரிமை தொகைன்றதுக்கு ஒரு கொடை வள்ளல் ஆயிட்டாரு.
உரிமை தொகை. அவன் அவன் குடிசை வீட்டுல வெயில் தாங்க முடியாம கஷ்டப்பட போறான், இதுல கோடைகால கொண்டாட்டத்துக்கு 2000 ரூபாய்.
ஆமா, அதே மாதிரி ஆண்களுக்கும் அந்த குளிர் காலத்துல உதவும், அதை சேர்த்து கொடுத்தா உதவி இருக்கும்.
ஒரு 2000 ரூபாய் கொடுத்திருந்தா உதவி இருக்கும்,
ஆண்கள் ஓட்டை பத்தி உங்களுக்கு கவலை இல்லைன்னு நினைக்கிறேன்.
கவலை கிடையாது. எப்படி இருந்தாலும் ஆண்களுக்கு கோட்டரை கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா,
பெண்கள் தான் வந்து பெண்கள் பாதுகாப்பு சட்ட ஒழுங்கெல்லாம் கேட்பாங்க, அதனால அவரு இல்ல, அதனால ஒரு லம்பா ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க.
அதெல்லாம் நம்மள்கிட்ட இல்ல.
ஓப்பனா ஓட்டுக்கு காசை உரிமை தொகைன்ற பேர்ல கொடுத்துருக்கிறாரு. நான் பிறந்ததுல இருந்து இதுதான் முதல் முறை நான் ஒரு பொண்ணா பிறந்திருக்கலாம்னு ஆசைப்பட்டது இன்னைக்குதான்.
ஓகே ஓகே, அந்த பாயிண்ட். ஓகே.
ஆமா, அதாவது நேத்தி வரையும் எங்க பாட்டி, என் பேராண்டி எனக்கு வெத்தலை பாக்கு 100 ரூபா கொடுப்பா, வெத்தலை பாக்கு வாங்க 100 ரூபா கொடுப்பா அப்படின்ட்டு, வெத்தலை பாக்கு 100 ரூபா கொடுப்பா 100 ரூபா கொடுப்பான்னு கேட்டு இருந்தது.
வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு கூட காசு இல்லாம இருந்தாங்க.
இன்னைக்கு காலையில அந்த ஜொமேட்டோல அந்த சீஸ் பீஸ் ஆர்டர் பண்ணுப்பா தம்பிங்குது.
ஆமா, கூகுள் பேல அமௌண்ட் அமைச்சிருக்கிறாங்க.
ஆமா, விடிய காலைல 5 மணிக்கெல்லாம் எல்லாருக்கும் அக்கௌண்ட்லயும் காசு வந்துட்டு இருக்குது. காரணம் தோல்வி பயம், விஜயோட வருகை.
ஆமா, தோல்வி பயத்தோட உச்சம்.
அதுல வந்து ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு. தூக்கம் வரமாட்டேங்குது போல நைட்டு பூரா. இந்த மாதிரி நைட்டு பூரா தூங்க வராம மக்களுக்கெல்லாம் என்ன நன்மை செய்யலாம் நன்மை செய்யலாம் யோசிச்சிருந்தா இந்நேரம் நல்லா படுத்து தூங்கி இருக்கலாம்.
ஆமா, நம்மள்ட்ட நன்மை பண்ணி பழக்கமே இல்லையே, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தூக்கத்துல உருண்டு புரண்டு எல்லா சைடும் யோசிச்சு பார்த்துருக்கிறாரு.
பார்த்துருக்கிறாரு. ஒரே இது அடிச்ச காசெல்லாம் நீ இந்த தடவை இறைக்கிற இறையில யோசிக்காம திமுக ஓட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு இறக்கிறாங்க. ஆனா அதுல அந்த முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட வீடியோ கீழே ஃபர்ஸ்ட் கமெண்டே, நீ எவ்வளவு கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் நாங்க வாங்கிப்போம், ஆனா ஓட்டு விஜய்க்கு தான் அப்படின்ட்டாங்கப்பா.
ஆமா, கொஞ்ச நேரம் அவர் சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கிறாங்க.
வெற்றி ஏன் இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணிட்டீங்க? நாளைக்கு கூட பண்ணிக்கலாம்ல. அதே புதுப்பாட்டில் வர பட டைலாக் தான், கொஞ்ச நேரம் என்ன சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களே.
ஆமா, உடனே எத்தனை வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிருக்கீங்கன்ட்டு.
அந்த கமெண்ட்டை பண்ண தங்கச்சிக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், கொஞ்ச நேரமா தான் அவளை சந்தோஷமா இருக்க விடுங்களேன்.
ஆமா, கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும். அவ்வளவு அள்ளி இறைச்சிருக்கிறாங்க.
ஆமா,
அதாவது எப்படி இறைச்சிருக்காங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து பூ போட்டுட்டு இருப்பாங்க, இவர் மொத்தமா தள்ளி விட்டுருவாரு.
அள்ளி போட்டேன்னு சொன்னா அவன் கையை பாருங்கடா அப்படின்ற மாதிரி அள்ளி இறைச்சிருக்கிறாரு.
அந்த மாதிரி அள்ளி அந்த மாதிரி போட்டு விட்டாரு. ஆனா அந்த அள்ளி போட்ட காசுல சல்லி பைசா கூட அவருக்கு சொந்தமானது கிடையாது, பிரயோஜனமும் கிடையாது.
தோல்வி பிரயோஜனம் இல்லை. 1,30,01,000 பேருக்கு வந்து உரிமை தொகைன்றது கொடுக்கப்படுது. 5000 போட்டீங்கன்னா டிவைடட் பை 5000 போட்டீங்கன்னா 5150 கோடி. அதாவது அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு சம்பள பிரச்சனை இருக்குது, இடைநிலை ஆசிரியர்களுக்கு சமமான சம்பள பிரச்சனை இருக்குது, தூய்மை பணியாளர்களை வந்து பிரைவேட்டுக்கே கொடுத்துட்டீங்க, பிரச்சனை பிரைவேட்டுக்கே கொடுத்துட்டீங்க.
ஆமா, ஏதோ பிரச்சனை கேப்பல.
இப்படி தமிழகம் முழுக்க வந்து எல்லா துறையிலையுமே வந்து கவர்மெண்ட் வந்து சேலரி போடுறதுல இஷ்யூ இருக்கும்போது இந்த 5150 கோடின்றது திடீர்னு எப்படி வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு, எங்கேருந்து கால் முடிச்சு குதிச்சு வந்துச்சுன்னு தெரியல.
இல்ல ஆல்ரெடி வச்சிருந்துருக்கிறாங்க.
இப்போ உரிமை தொகையை பொதுவாக நம்ம எடுத்துவோமே, 1,30,00,000 பேருக்கு வந்து மாசத்துக்கு தலா 1000 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்தா 1300 கோடி ரூபாய் வந்து மாசத்துக்கு வந்து இப்போ பெண்கள் உரிமை தொகையை கொடுக்குறாங்க கவர்மெண்ட். 1300 இன்ட்டு 12, அதாவது வருஷத்துக்கு கணக்கு பண்ணா 15,600 கோடி ரூபாய் வந்து வருஷத்துக்கு வந்து செலவு பண்றாங்க. கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகளாக வந்து திமுக ஆட்சியில் இருக்கிறாங்க. நம்ம 4 வருஷம்னே கணக்கு வச்சுப்போமே, 4 வருஷம் 15,600 இன்ட்டு 4 போட்டோம்னா ரவுண்டா ஒரு 65,000 கோடி வந்து பெண்களுடைய உரிமை தொகையா இந்த அரசாங்கம் செலவு பண்ணுது. கிட்டத்தட்ட நம்ம வந்து இது ஒரு குத்து மதிப்பா போடுற கணக்கு தான். ஒரு மிகப்பெரிய தொகையை தமிழக அரசாங்கம் வந்து ஒரு திட்டமா செயல்படுத்தும் போது தமிழ்நாட்டுடைய எதிர்கால பலனை வந்து என்னன்றதை பார்க்கணும்.
இல்ல அவங்க எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி என்ன எதிர்காலத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க
ஆமா, எதிர்காலமா இருக்கட்டும் வருங்காலம் ரெண்டுத்துக்கு சேர்த்தான். ஏன்னா உதயநிதி அவர்கள் எதிர்காலம், இன்பநிதி அவர்கள் வருங்காலம், அதற்காக தான் ஒதுக்கு அப்படி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு? அட பாவி, அப்படி யோசிச்சிருப்பாங்கன்றியா? ஒரு 1000 ரூபான்றது ஒருத்தவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தொகையா இருக்கலாம், ஒருத்தவங்களுக்குன்றது அது வந்து ஒரு சின்ன ஒரு தொகையா இருக்கலாம், வசதியை பொறுத்து இருக்குது.
ஆமா, அவங்க வசதியை பொறுத்து.
தமிழகத்துல கணக்கு எடுத்திருக்கணும். அதாவது வறுமை கோட்டுக்கும் கீழே யார் இருக்கா,
எனக்கு தெரிஞ்சு இந்த 5 ஆண்டுகளை எல்லாருமே வறுமை கோட்டு கீழே போயிட்டாங்க.
கீழே தான் போயிட்டாங்க,
மேல இருந்தவங்க கூட கொஞ்சம் கொஞ்சமா கீழே வந்துட்டு இருக்கிறாங்க.
போயிட்டுருப்பாங்க. அது தாண்டி வறுமை கோட்டுக்கு கீழே யார் யார் இருக்கான்றதை கணக்கெடுத்து அவங்களுக்கு மாதம் 2000 3000 கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. 5000 கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதே சமயம் மாசத்துக்கு 50,000 30,000 40,000 சம்பாதிக்கிறவங்களுக்கு அந்த 1000 ரூபான்றது பெரிய தொகையா இருக்காது. அந்த 1000 ரூபான்றது பெரிய தொகையா இருக்காது. அவங்கள வந்து நம்ம வந்து அந்த உரிமை தொகைன்றதை அவங்களுக்கு வந்து கொடுக்காம தவிர்த்திருக்கலாம். அப்படி தவிர்க்கிறது மூலியமா நம்ம அந்த காசை எதுக்கு செலவு செஞ்சிருக்கலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். பெண்கள்கிட்ட போயிட்டு மாசம் 1000 ரூபாய் உங்களுக்கு வேணுமா, இல்லை பெண்கள் பாதுகாப்பு தமிழகத்துக்கு வேணுமா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க?
பாதுகாப்பு தான் கண்டிப்பா வேணும்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்போ பாதுகாப்புக்கு என்ன ஒரு தடங்களா இருக்குது அப்படின்னு சொன்னால் காவல்துறை தான் இந்த தமிழகத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பணியில் இருக்கிறாங்க. அந்த காவல்துறையில 10க்கு 6 பேர் தான் வந்து இருக்கிறாங்க. 10 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 6 பேர் தான் இருக்கிறாங்க. அதாவது இன்னும் நிறைய காவலர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுற சூழ்நிலைமையில இந்த 65,000 கோடியை வந்து காவலர்களுக்கு வந்து வேலைக்கு எடுத்து காவல் நிலையங்களை காவல்துறையை இன்னும் அதிகப்படுத்திருக்கலாம்.
ஆமா, ஏன்னா குற்றங்கள்லாம் அதிகமா நடக்குது, நிறைய தவறுகள் நடக்கிறது.
நடக்கிறதுனால
அவங்களுக்கு ஈக்குவலா வந்து போலீஸோட பலமும் அதிகமா இருந்தா கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
அதிகமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும், இந்த கஞ்சா விற்பனையை தடுக்க முடியும், சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக வச்சிருக்க முடியும். இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாலே, சட்டம் ஒழுங்கு கொடுத்தாலே என்ன நடக்கும்? பெண்கள் வந்து வேலைக்கு வந்து போவேணாம், வேலைக்கு போனால் எதனா ஆபத்தாயிடும் பிரச்சனை ஆயிடும் பயப்படுற பெண்கள்லாம் வேலைக்கு நிறைய பேர் வருவாங்க. வீட்டிலேருந்தே தான் தமிழ்நாட்டில் என்னப்பா பிரச்சனை ஆகிட போகுது, நீ தைரியமாக வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு வீட்லேயும் வேலைக்கு அனுப்புவாங்க பெண்களை. அப்படி பெண்கள் வேலைக்கு வர முடியுமா? அந்த அந்த 1000 ரூபாய் கூட இல்லாத அந்த பெண்கள் வந்து அந்த 20,000லேருந்து 15,000 வரையும் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் தமிழ்நாட்டில் பாதுகாப்பை வந்து பலப்படுத்துறது மூலியமா அந்த 12 ஹவர்ஸ்ன்ற அந்த ஒர்க்கிங் ஃபேக்ட்ரிஸோ ஷாப்ஸோ 12 ஹவர்ஸ் தான் ஓப்பனில் இருக்கும். அது 10 மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது 10 மணிக்கு மேலேயும் 24 ஹவர்ஸ் வந்து ஷாப்ஸு ஃபேக்ட்ரிஸ் ஓப்பன் பண்ணலாம். அப்போ வந்து ஆட்கள் வந்து 2 மணிக்கா தேவைப்படுவாங்க. 20 பேர் வேலை செய்கிற இடத்துல 40 பேர் தேவைப்படுவாங்க.
ஆமா,
மார்னிங் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்னு தேவைப்படுவாங்க. அப்போ இன்னும் வந்து வேலை வாய்ப்பு வந்து அதிகரிக்கும்.
வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்கும், அந்த நிறுவனமும் அதிகரிக்கும்.
ஆமாம், அந்த நிறுவனத்தோட வருவாயும் அதிகரிக்கும் போது அந்த வருவாயினாலே வரியை நம்ம தமிழகத்துக்கு நிறையா கிடைக்கும். அப்போ வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கத்துக்கு நிறைய வரி கிடைக்கும். பிஸ்னஸ் நடக்கிறது மூலியமா நிறைய வரி கிடைக்கும். அந்த வரியை வச்சுக்கிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்ல சாலையும் சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்தினா
கோடி செலவுல வந்து பூங்காலாம் திறக்கிறாங்க, தொல்காப்பிய பூங்கா அதெல்லாம் பண்றாங்க.
அதுவும் பண்ணலாம்.
ஆனா அந்த பூங்காக்கு நீங்க போகும்போது எதுல போவீங்க? ரோட்ல தான் போவீங்க. அந்த பூங்கா ரொம்ப அழகா இருக்கு, போற ரோடு எப்படி இருக்கு?
ரோட்ல தான் போவீங்க. ரோடு எப்படி இருக்கு? நல்ல சாலையை அமைக்கணும்.
ஆமா
நல்ல சாலைகளை அமைச்சு சுற்றுலாத்தலத்தை வந்து மேம்படுத்தணும். நல்ல ஏற்காடு, ஏலகிரி, கொடைக்கானல், ஊட்டி போன்ற அழகான மலை பிரதேசங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. அங்கே வந்து தமிழ்நாடு சுற்றுலாத்தலத்தின் மூலியமா பல இன்டர்நேஷ்னல் லெவலான ரெசார்ட்ஸை நீங்கள் கட்டலாம். பீச் இங்கே நிறைய நிறைய தமிழ்நாடு சுற்றி பீச் இருக்குது. கன்னியாகுமரி, சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரையும் பீச் இருக்குது. அங்கே பீச் வியூஸான ரெசார்ட்ஸ் நிறைய கட்டி சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்த மூலியமா வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கே வர்றது மூலியமா நிறைய வரிகள் வந்து அதிகரிக்கும். ஆல்ரெடி தொழில் வளர்ச்சி
ஆமா, இந்தியாவோட வளர்ச்சியும் கொஞ்சம் அதிகமாகும்.
தமிழ்நாட்டை குறிப்பாக தமிழ்நாட்டோட வளர்ச்சி அதிகமாகும். தொழில் வளர்ச்சினால வரி கிடைக்கும், சுற்றுலா தலத்தை அதிகரிக்க மூலியமா வரி கிடைக்கும். இந்த வரியை வச்சு கல்வி, அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலான ஸ்கூல்ஸ் இங்கே நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்கு லெவலான அந்த அந்த தரத்தில் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை வந்து உருவாக்கலாம். ஒரு சாலைகள் அழகாக இருக்குன்னா அப்போ சுற்றுலா பயணிகள் அதிகமாக பேர் வருவாங்க. பாதுகாப்பு நிறையா இருந்தால் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவாங்க. சுற்றுலா தலமாக இந்த தமிழ்நாடு மாறும் பொழுது நிறைய வருவாயை ஈட்ட முடியும். நிறைய வருவாயை ஈட்டும் பொழுது கல்வி, மருத்துவம், சுகாதாரம் போன்றதுக்கு நிறைய செலவு பண்ண முடியும்.
ஆமா, பல அரசு மருத்துவமனைலாம் போதிய தேவையான பொருட்கள்லாம் இல்லை.
பொருட்கள் எல்லாம் மருத்துவர்களும் பற்றாக்குறையா இருக்காங்க. அரியலூர் மாவட்டத்தில் மருத்துவர்கள் பற்றாக்குறைன்னு விஜய் அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் மறுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே நாங்கள் அந்த மாவட்டங்களை வந்து மருத்துவர்கள் பற்றாக்குறையா இருக்கிறாங்கன்ட்டு நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் பேசுனதை எடுத்து நம்ம போட்டோம். ஸோ மருத்துவர்கள் பற்றாக்குறையா இருப்பாங்க. ஸோ ஒரு அரசாங்கம் இவ்வளோ பெரிய தொகையை வந்து செலவு பண்ண முடியுமா? தமிழகத்துடைய வருங்காலத்தை மாற்றி அமைக்க முடியும். இந்த எந்த ஒரு
அடிப்படை.
அடிப்படையாக வந்து இந்த காசை வந்து பெண்களுக்கு கொடுக்கணும். ஆனால் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க பெண்களுக்கு கொடுக்கறது மூலியமா அவங்களுக்கு உதவி பண்ண முடியும். மிச்சம் இருக்க காசை நம்ம எப்படி பயன்படுத்தணும், இந்த காசை இப்படி பயன்படுத்தினா இந்த நன்மை நடக்கும், அடுத்து இந்த நன்மை நடக்கிற மூலியமா அந்த அடுத்த ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிடுதலே இல்லாதனால தான் இத்தனை வருஷமா வாங்கின கடனை விட இந்த ஆட்சியில வாங்கின கடன் அதிகம்.
ஆமா, தமிழ்நாடு வந்து முதலிடத்துல இருக்கு கடன் வாங்குறதுல.
ஆமா, சுதந்திரமாகி தமிழகம் வாங்கின இத்தனை ஆண்டு கடனை விட இந்த ஆட்சியில வாங்கின கடன் அதிகம்.
எப்படின்னா கடனை வாங்கி செலவு பண்ணி ஆட்சியில வந்து உட்காந்துடணும். அப்படி ஆட்சியில் நம்மள இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு பிஜேபி ரெடியா இருக்கிறான். ஆட்சிக்கு வந்தா நம்மளை விட்டு போறதுக்கு நம்ம கூட்டணி கட்சிகளும் ரெடியா இருக்குது. நம்ம கட்சியில இருக்கவனே நம்மளை விட்டுட்டு வர்றதுக்கு ரெடியா இருக்கிறான். பதவியை மட்டும் விட்டுறக்கூடாது. அப்படி பதவியை விட்டுனோம்னா இந்த 5 ஆண்டுகளா நம்ம பண்ண ஊழல் திட்டுத்தனம் எல்லாமே வெளியே வந்துடும்.
இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு வந்து, ஆமா, இதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி உரிமை தொகை கொடுத்து அப்படியே ஊமையாக்கிறது.
நம்ம கம்பி என்ற வேண்டிய காலம் வந்து விடும். நம்ம பிள்ளைக்கும் நம்ம பேர பிள்ளைக்கும் வருங்கால அரசியல் இல்லாம போயிடும். பதவியை எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது அப்படின்றதுக்காக கோடி கோடியா லட்சம் லட்சமா பொதக்குழியிலேருந்து பூதம் வந்து செலவு பண்ற மாதிரி செலவு பண்ணிட்டு இருக்காரு முதல்வர் மு.க.
ஆமா, அதாவது இந்த காசெல்லாம் வந்து நல்ல விதமா பண்ணா 5 வருஷம் இல்லாம அடுத்த 5 வருஷமும் மக்கள் நம்புவாங்க.
ஸ்டாலின்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா 4 வருஷமா நல்லா சம்பாரிச்சுட்டு கடைசி வருஷம் மட்டும் கொஞ்சோண்டு செலவு பண்ணிட்டு அந்த டைம்ல மட்டும் புடிச்சிக்கலாம்னு பாக்குறாங்க.
இப்ப வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி வரையும். இந்த தடவை தோல்வி பயம் வந்ததுனால அலாவுதீன் பூதம் அந்த அந்த இது தேய்ச்சா எப்படி அந்த பூதம் வந்து கேட்கறதெல்லாம் கொடுக்குமோ அந்த மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த தோல்வி பயம் காரணமாக
ஆமா ஆமா. ஆனா இதுல என்ன வித்தியாசம்னா கேட்கறதெல்லாம் இல்ல, அவர் ஜெயிக்கிறதுக்காக என்னெல்லாம் கொடுக்கணும் அது மட்டும் கொடுத்துட்டு இருக்காரு.
என்னன்னா கொடுக்கணும் கொடுத்துட்டு இருக்காரு. அதனால மக்கள் ஏமாந்து விடக்கூடாது. தெளிவா நம்ம யோசிக்கணும். நம்மளோட குழந்தைங்களோட வருங்காலத்தை பார்க்கணும், நம்மளோட அடுத்த தலைமுறையுடைய வருங்காலத்தை பார்க்கணும், தமிழகத்தோட வருங்காலத்தை பார்க்கணும்.
ஆமா, நம்மளோட வருங்காலத்தையும் நம்ம பார்க்கணும், நம்ம என்ன நிலைமையில இருக்கோன்றதெல்லாம் பார்த்து யோசிக்கணும்.
ஒரு நல்ல ஆமா ஆமா யோசிச்சு வாக்கு செலுத்தணும். வெளிநாடுகள்ல மாதிரி சிறந்த ஒரு அழகான ஒரு தமிழகத்தை வந்து உருவாக்கணும்னா நல்ல திட்டமிடுதல் வேணும். அந்த திட்டமிடுதல் சுத்தமா இல்லாம ஊழலும் லஞ்சமும் நிறைஞ்ச ஒரு ஆட்சியா இருக்குது.
ஆமா, முக்கியமா சட்டம் ஒழுங்கு நல்லா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும்.
செய்யக்கூடிய தவறை ஒத்துக்காத நம்ம பெண்களுக்கோ நம்ம வீட்டு பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ பாதுகாப்பு கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு காசை வாங்குங்க. ஆனால் தமிழகத்துக்கு எது நல்லதோ அதை பண்ணுங்க. எந்த கட்சி வந்தால் நல்லதோ அதை பண்ணுங்க.
ஆமா,
மாற்றம் கண்டிப்பாக தமிழகத்துக்கு தேவை. அதை மனசில் வச்சுக்கிட்டு செயலாற்றுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.